ஒரு ஸ்திரியானவள் ஆண்டவரை பார்த்து கேட்கிறா பாருங்களேன். ஒரு ஸ்திரியானவள் வாசிக்கலாம். லூக்கா சுவிசேஷ புத்தகம் 10ஆம் அதிகாரம் 40வது வசனம்.
மார்த்தாளோ பற்பல வேலைகளை செய்வதில் மிகவும் வருத்தமடைந்து அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, நான் தனியே வேலை செய்யும்படி
வருத்தமடைந்து அவரிடத்திலே வந்து, ஆண்டவரே, நான் தனியாய் வேலை செய்யும்படி
என் சகோதரி என்னை விட்டு வந்திருக்கிறதை குறித்து உமக்கு கவலை இல்லையா?
விட்டு வந்திருக்கிறதை குறித்து உமக்கு கவலை இல்லையா?
கவலை இல்லையா?
இப்ப எதுக்கு கவலை? வீட்டுல சாப்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கா. ஆண்டவர் சொன்னார், கவலைதாம்மா, எனக்கு கவலைதான். என் சித்தம் என்னன்னே தெரியாம நீ தேவையில்லாத காரியத்தை குறிச்சு புலம்பிக்கிட்டே இருக்க. அழகாய் சொல்லுகிறார் 42வது வசனம், மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். நான் கவலைப்படுறேன், நீ என்ன பண்ணணும்? இந்த இடத்துல வந்து உட்கார்ந்து தேவ ராஜ்யத்துக்கான வசனத்தை கேட்டு இதன் அடியில ஒப்பு கொடுத்து மனம் திரும்பி தேவ ராஜ்ய வேலைக்கா நீ ஆயத்தப்படணும். ஆனா நீ ஆயத்தப்பட இங்க உட்கார மாட்டேங்க, எனக்கு கவலை தான். பார்த்தால் என்ன கவலையை கேட்டா, எனக்கு சப்போர்ட்டுக்கு நல்லா கவனிங்க. யோவான் 4ல இதே சம்பவம் நடக்கு. 31ல இருந்து 34 வரைக்கும் ஒருத்தர் வாசிக்கலாமா? யோவான் 4 31ல இருந்து 34.
இப்படி நடக்கையில் சீடர்கள் அவரை நோக்கி, ரபி, போஜனம் பண்ணும் என்று வேண்டிக் கொண்டார்கள்.
ரபியே போஜனம் பண்ணும் என்று வேண்டிக் கொண்டார்கள்.
போஜனம்
அப்பொழுது அவர் சொல்றார் பாருங்களேன்,
அதற்கு அவர், நான் புசிக்கிறதற்கு நீங்கள் அறியாத ஒரு போஜனம் எனக்கு உண்டு என்றார்.
நான் புசிக்கிறதற்கு நீங்கள் அறியாத ஒரு போஜனம் எனக்கு இருக்கிறது
அப்பொழுது சீடர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து, யாராவது அவருக்கு போஜனம் கொடுத்திருப்பாரோ என்றார்கள்.
என்றார்கள்.
இயேசு அவர்களை நோக்கி, நான் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி.
இயேசு அவர்களை நோக்கி, நான் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவதே என்னுடைய போஜனமா இருக்கிறது என்றார். சத்தமா அல்லேலூயா சொல்ல மாட்டேங்களே?
அல்லேலூயா.
நல்லா கேளுங்க. இங்க மார்த்தாள் பல காரியங்களை குறிச்சு கவலைப்படுற, அவருக்கு என்ன தேவைன்னு பார்க்க மாட்டேங்கா. இன்னைக்கு நம்ம நிறைய பேரு என்னென்ன காரியெல்லாம் செய்ய முற்படுவாங்க, என்னென்ன காரியெல்லாம் செய்ய முற்படுவாங்க. பல மைல் தூரம் நடக்க வருவாங்க. ஆண்டவருக்குன்னு என்ன பண்ணலாம், முடிய கொடுக்கறதுக்கு பிரயாசப்படுவாங்க. கொஞ்ச நேரம் தேவ சமூகத்துல உட்கார்ந்து கர்த்தர் ஆராதிங்கன்னா முடியாது. சத்தமா சொல்ல மாட்டேங்கல. சில பேர் உண்டு, ஆண்டவருக்கு என்ன வேணுமோ கேளுங்க, நான் என்ன பண்றேன், ஜிபேல பணம் அனுப்புறேன், கொரியர்ல பணம் அனுப்புறேன். சரி, நீ எப்பப்ப ஆண்டவருக்கு வருவேன்னா அதுக்கு டைம் இல்லை. சத்தமா அல்லேலூயா சொல்ல மாட்டேங்கல. அதுக்கு என்ன இல்ல, டைம் இல்ல. வேலை பளு அதிகமாயிட்டு, வேலை பளு அதிகமாயிட்டு. உன்னை அந்த வேலையில வச்சிருக்காரு பத்தி ஆண்டவர், அவரை சொல்லணும். அல்லேலூயா. சத்தமா அல்லேலூயா சொல்ல மாட்டேங்கல. நல்லா கவனிங்க, தன்னுடைய வேலையை குறித்து தேவனுக்கு என்ன விருப்பம்னு தேவை அவ யோசிக்கல. மார்த்தாள் அவருக்கு தலைக்கறி வைக்கவா, தொடக்கறி வைக்கவா, ஈரலை வச்சு வைக்கவா, அவரு கேட்கிறாரு, நீ என் பக்கத்துல உட்கார்ந்து என் வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தையில மனம் திரும்பி அந்த வார்த்தையை கர்த்தருக்குன்னு உன்னை அர்ப்பணித்து அந்த வார்த்தையில நீ திடப்படுத்தி அந்த வார்த்தையை கொண்டு நீ பரிசுத்தமாகி அந்த வார்த்தையில நீ பரலோகம் வரணும்னு நான் விரும்புறேன். ஆனா நீ என்ன பண்ற? காலையில உள்ள போயிட்டு மறுநாள் காலையில வர்றதுக்கு நீ என்ன பண்ற? பிரயாசம் எடுக்கிற. தேவையில்லாத காரியத்தை குறித்து கலங்காதீங்க. வாசிக்கலாம். 1 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம் 32வது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. நம்ம அல்லேலூயா, தேவன் நம்மளுடைய நீங்கள் கவலைப்படாமல் இருப்பதையே நான் விரும்புகிறேன் என்று எழுதுகிறான். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து பட்டணத்திற்கு கொரிந்தியர் 7, 1 கொரிந்தியர் 7:32, நீங்கள் கவலையற்றவர்களாய் இருக்க விரும்புகிறேன் பவுல் எழுதுகிறார் கொரிந்து பட்டணத்துக்கு. அப்ப நம்ம கவலையற்றவர்களா இருக்கணும். தேவையில்லாத கவலை, வாக்குத்தத்தம் இருக்க கவலைப்படாதீங்க. கர்த்தர் கவலைப்பட சொன்ன காரியத்துக்கு கவலைப்படாம தேவையில்லாத காரியத்துக்கு என்ன பண்ணக்கூடாது? கவலைப்படக்கூடாது. ஒருத்தர் வாசிக்கலாம். 1 கொரிந்தியர் 12:25. அதே இதுல 12ஆம் அதிகாரம் 25வது வசனம் பாருங்களேன். நல்லா கவனிங்க. சபையில ஒவ்வொரு அவயத்தை கவலை இல்லாம இருக்க சொல்லுகிறார். ஏன்? அவன் அவன் வேலையை என்ன பண்ணணும்? அவயம் தனித்தனி வேலையை செய்யணும். அவயங்களெல்லாம் சரியா இருந்தா உடம்பு சரியா இருக்கும். அவயங்களெல்லாம் அங்கங்க ஒவ்வொரு பக்கம் இழுத்துக்கிட்டு இருந்தா உடம்போட டிசைனை நீங்க தான் வடிவமைத்துக் கொள்ளணும். அல்லேலூயா. அவயங்கள் என்ன பண்ணணும்? உடம்போடு ஒத்திருக்கணும். அதுதான் தேவன் விரும்புகிறார். அவயத்திற்கு ஏற்றார் போல அல்ல உடம்பு, உடம்புக்கு ஏற்றார் போலதான் அவயங்கள். அல்லேலூயா. கர்த்தர் சபையில நம்மளை என்னவா வச்சிருக்காரு? உடம்ப வைக்கல. அவர் தலை, அவருக்கு கீழே நம்ம என்ன பண்ணுவோம்? சின்ன சின்ன அவயங்கள். அது அது வேலையை அது அது சரியா செஞ்சாதான் எது நல்லா இருக்கும்? உடம்பு சரியா இருக்கும். இந்த அவயம் சரி கொஞ்ச நேரம் கவலைப்பட்டுட்டு நான் என்ன பண்றேன், இத்தனை நாள் ஓடி ஓடி உழைச்சு என்ன செய்ய போறோம்னு இதயம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டுன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து நமக்கு என்னதான் சத்தமா சொல்ல மாட்டேங்கல, 6 அடி கூலிதான். சரி ரத்த ஓட்டம் கொஞ்ச நேரம் ஓடி டயர்ட் ஆயிட்டு அப்படின்னு கொஞ்சம் நிக்கச்சுன்னா என்ன ஆயிரும்? உடம்பெல்லாம் கலர் மாறிடும். சத்தமா சொல்ல மாட்டேங்கல, உடம்பு கலர் மாறிடும்.
அல்லேலூயா.
நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு எதற்கு கவலைப்படணும்? தேவையில்லாததுக்கு கவலைப்படவே கூடாது. ரைட். இந்த கவலைகளை எல்லாம் நம்ம அவருக்கு எப்படி தெரியப்படுத்தணும்? பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 6வது வசனம் வாசிங்களேன். பிலிப்பியர் 4:6.
கவலைப்படாமல்
நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து
எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும்
அவருக்கு தெரியப்படுத்துங்கள். 7வது வசனம்.
அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம்
அப்பொழுது எல்லா புத்திக்கும் மிகுதியான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் காக்க கடவுள்.
உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
சத்தமா அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
எல்லா கவலைகளையும் உங்க இருதயத்துல வச்சுட்டு, எல்லா கவலைகளையும் உங்க சேப்பு பாக்கெட்ல வச்சுட்டு, எல்லா கவலைகளையும் உங்க வீட்டு பீரோல பூட்டி வச்சுட்டு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்த சொல்லல.
நீங்கள் எல்லா கவலைகளையும் துயரங்களையும் கண்ணீரையும் அவர் கரத்துல ஸ்தோத்திரத்தோடு செலுத்திட்டீங்கன்னா, அப்போஸ்தலன் சொல்லுது, தேவ புத்திக்கு ஒப்பான தேவ சமாதானம் என் இருதயத்தையும் என்னுடைய சரீரத்தையும் என் வீட்டின் எல்கையையும் காக்க வல்லது. எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்?
அல்லேலூயா.
அல்லேலூயா.